டேய் அங்கேயே பார்க்காதடா, பணத்தை வாங்கணுமா ஆட்டிய போட்டோமான்னு இருக்கணும்டா. பொண்ணு மேட்டில் பொண்ணை உதவாங்க விட்டுறதுடா, என்ன உடம்பு தாங்காதுடா.
சாமி, எங்க அக்காவுக்கு 2 பேருக்கும் கல்யாணம் ஆகுனா 3 சுத்துனா 30 சுத்து கூட சுத்துறோம் சாமி. அக்கா வாங்கக்கா போய் சுத்துவோம்.
வாடா போ.
மாப்பிள்ள எனக்கு தாகமா இருக்கு, நம்ம தண்ணி விஷயம் வந்துடுறேன்.
ஆ சீக்கிரம் வந்துரும் மாப்பிள்ள.
3 சுத்து முதிச்சு. ஏக்கா 3 சுத்து ஆயிடுச்சு, 2 பேரும் நில்லுங்க. ஆ
எங்கடா தங்கச்சி?
எங்கக்கா தங்கக்கிளியா? தங்கக்கிளி, தங்கக்கிளி.
மாப்பிள்ள நாளைக்கு வர திங்கக்கிழமை சரியா?
ஆமாம் மாப்பிள்ள.
இந்த கெட்ட பூசா போட்டிருக்கோம் இன்னைக்கு நம்ம.
ஆ ஆ
இதை வச்சு நம்மளால என்ன பண்ண முடியுமோ சூப்பரா கறந்துடுறோம்.
சரி மாப்பிள்ள, பக்காவாக கறந்து எவன்னா மாட்டினான்னு வச்சுக்க, ஆட்டியை போட்டு நல்லா லம்பா அமௌண்ட் தேத்திர வேண்டியது தான்.
ம்
மாப்பிள்ள இவ்வளோ தூரம் நடந்து வந்துட்டான், பக்கத்தில் ஒரு ஊடையும் காணுமே.
ஆமா மாப்பிள்ள, நீ சொல்றது கரெக்டு தான். சுத்தி பார்த்தா ஒரே காடு மேடா இருக்குதுடா. சரி இன்னும் கொஞ்ச தூரம் போய் தான் பாப்போம் வா.
சரி மாப்பிள்ள வா போவோம்.
ஏய் ஆமாயா, அங்க ஒரு ரோடு ஒண்ணு தெரியுது, தூரமா தெரியுதா உனக்கு?
ஆமா
அங்க போய் பாப்போம், ஏதாவது ஊர் இருக்கும்னு நினைக்கிறேன். சிமெண்ட் ரோடு வந்துச்சு, ஊருக்குள்ள வந்துட்டோம்னு நினைக்கிறோம்.
வந்துச்சு வந்து.
வா போலாம்.
இப்போ எவ்வளோ தூரம் நடக்க கொண்டு வரான் பாரு. இந்த உடம்பு வச்சு நடக்க கூட முடியலையா.
என்னடா பழமீன் வரா?
ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, இது மட்டும் காது கேட்குது.
அங்க பாரு வீடுங்க நிறைய தெரியுது.
ம்
அங்க போனா எவனா ஒரு இல்ச்சவன் சிக்குவான்.
ஆமா மாப்பிள்ள, நிறைய ஊடுங்க தெரியுது. என்ன இழுச்சு வா, சிக்கினாலும் சிக்குவான், வா போவோம்.
ஏதாவது பிரச்சனை இருந்தா இவனை கோத்து விட்டு ஓட வேண்டியதுதான். இவனால ஓட கூட முடியாது. வா மாப்பிள்ள சீக்கிரம் போலாம்.
ஆமா மாப்பிள்ள, வெயில் வேற, கால் ரொம்ப சுடுதே, வா குடுன்னு ஓடுவோம்.
டேய் அமாவாசை, போய் 1 கிலோ சிக்கன் எடுத்துட்டு வா, போ.
ஏக்கா இன்னைக்கு ஒரு நாள் தான் லீவு, வந்தோடனே கறி ஏத்தணுவோம் அது ஏத்தணுவானே, ஏன் தங்கச்சி அனுப்ப வேண்டியதானே?
டேய் பொம்பளை பொண்ணு போவாள கடைக்கு?
பொம்பளை பொண்ணா வாய் மட்டும் வடை பண்ணி வரைக்கும் கிழியுதே, போக மாட்டாளா?
டேய் நீ ஆம்பளை பையன்டா, நீ தான்டா வீட்டு வேலை எல்லாம் செய்யணும்.
ஏக்கா ஆம்பளை ஆம்பளை ஆம்பளைன்னு ஃபுல்லா பொம்பளையாவே ஆக்கி வச்சிட்டீங்கக்கா. பாத்திரம் துலக்கிறேன், வீடை பெருக்கிறேன்.
ரெண்டு பேரும் திண்டு திண்டு நல்லா வீட்டுல உக்காந்துன்னு இருக்கணும்னா குந்தாணி ஆட்டம். கடைக்கு போனா போவாத, அவளை வேலை செய்யணும் செய்யாது, நானே மொத்த வேலையை செஞ்சுக்கிட்டா.
ஏக்கா நம்மளுக்குள்ள நல்லா சண்டை போட்டுனாங்க பாருங்க. தங்க கிளி நல்லா உட்காந்து போன் நோண்டு, அதை ஒண்ணு கேட்டுறாதீங்க.
ஏய் தங்கக்கிளி, கடைக்கு நீ என்ன போயிட்டு வாடி.
அக்கா, தம்பி உள்ள சும்மா தானே தொம்மை மாதிரி தின்னுட்டு தின்னுட்டு உட்காந்துருக்கான், அவனை அனுப்ப வேண்டியதானே?
ஏ அறநிலைக்கு மூஞ்சி, சும்மா என்ன திட்டின்னு இருக்காத, ஓகேவா? உன்னை கடைக்கு போக சொன்னா நீ போ, தேவையில்லாம என்ன சொன்னா அவள்தான் உனக்கு மரியாதை.
டேய் நம்ம அக்கா தானே, அதை போய் அரவேலிக்கா முஞ்சின்னு சொல்ற? நீ போடா கடைக்கு, அவளை போ சொல்ற. வயசு பொண்ணு தானே, வெளியில போனா யாரெல்லாம் ஆம்பளை பசங்க எல்லாம் இருக்கிறானுங்கடா. ஞாயிற்றுக்கிழமை அதுவும் போடா, நீ போடா.
வெளியே இருக்க பசங்க இதை சைட் அடிச்சிருவாங்க. ஏக்கா அப்படி சைட் அடிச்சிருந்தா 10 வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணம் ஆயிட்டு இருக்கா. இப்போ 40 வயசுக்கா தங்க கிளிக்கு, இன்னும் கல்யாணம் ஆகாம இருக்கா. ஏன்க்கா இப்படி படுத்துற?
டேய் அமாவாசை, யார பாத்துடா 40 வயசுல? ஜஸ்ட் 22டா.
ஜஸ்ட் 22வா?
நல்லா பால் வட்டியில சோறு ஆக்கி போடுற ஆயாமா இருந்துக்குன்னு.
யார பார்த்துட்டு ஆயா மாதிரி இருக்குன்னு? என்ன பார்த்தா ஸ்ரேயா மாதிரி இல்ல?
பானை செட்டு மூஞ்சிங்க ரெண்டுமே ஓவரா பேசுனா. ஏக்கா காசு கொடுக்கா, நானே போயிட்டு வந்துடுறேன்.
குடி, 1 கிலோ சிக்கனு 5 முட்டை வாங்கிட்டு வா.
5 முட்டையை நீயே அமுக்கிடாத.
5 முட்டை நான் முழுங்க போறேனா? உனக்கே 5 முட்டையும் பத்தாது. சீக்கிரமா வா போயிட்டு.
நல்லா துண்டு துண்டு மேக்கப் போட்டுன்னு சுத்தினிரு. நல்லா அழிவு போன மாம்பழம் மாதிரி பாரு மூஞ்சி.
மாப்பிள நம்ம இப்படியே போனோம்னா சாமியார் நம்மள யாரும் நம்ப மாட்டாங்க.
சொல்லு மாப்பிள. ஆமா மாப்பிள,
நம்ம மூஞ்சில திட்டு மூஞ்சி எழுதிக்குது.
ஆமா மாப்பிள.
நம்மளுக்கு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் வேணும்.
மாப்பிள அத பாரு மாப்பிள.
ஆமா மாப்பிள, ஒரு பேட்டு கிடக்குது.
மாப்பிள பேட்டு சாமியாருன்ட்டு சொல்லி ஆட்டிய போட்டுற வேண்டியதுதான்.
ஆமா மாப்பிள, நீ சொல்றது காட்டுதான்.
ஒரு டிஃப்ரெண்டாவும் இருக்கும் மாப்பிள.
நம்ம சரி மாப்பிள, எடுத்துட்டு வரேன்.
எடு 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 எடு.
ஏதோ பசங்க விளையாட்டு போட்டு வாங்க மாப்பிள.
பரவாயில்ல மாப்பிள, வா மாப்பிள போவோம்.
இதுக்கப்புறம் நீ மாப்பிள்ளையும் இல்ல, நான் மச்சானும் இல்ல, சரியா? நான் குரு, நீ சிசியன். இதுக்கப்புறம் நான் பேட்டு சாமியார்.
பேட்டு சாமியார் வாழ்க வாழ்க, பேட்டு சாமியார் வாழ்க வாழ்க.
அதே பேட்டு சாமியாரா? யாரா அவன்?
மண்டலம் உண்டாகட்டும்.
குருவே, அது மண்டலம் இல்ல, மங்களம்.
ஐயோ மண்டலம்னா மங்களம் உருவாகட்டும்.
மங்களம் உண்டாகட்டும்னு என் மண்டையை ஓடிச்சிடாதப்பா.
எப்பா சவுண்டா பேசாத. இவர் மிகப்பெரிய சாமியாரு, வடநாட்டுல இருந்து வந்துக்கிறாரு.
பெரிய சாமியாரா? நல்லா மெரினா பீச்சில் வாழைக்காய் பச்சி போடுற மாதிரி இருக்கான். சரிப்பா, அதுக்கு என்ன?
இவரு ரொம்ப சக்தி வாய்ந்த சாமியாரு. குருஜி என்ன சொன்னாலும் பலிக்கும்.
ரெண்டு பேரையும் பார்த்தா திட்டு கோட்டு மாதிரி இருக்கிறானுங்க. சாமியார் கெட்டப்புக்கான ஒரு ததையும் இல்லையே.
என்ன மேல யோசனை இருக்கிற? வெயில் சுட்டு எரிக்குது, வா நைன்ல போய் பேசிக்கலாம்.
எப்பா கடைக்கு போன எங்க அக்கா திட்டுவாங்க, சிக்கன் வாங்கணும்.
அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம், நீ வா.
ஐயோ சாமியாரே விடு சாமியாரே, சாமியாரே என்ன விடுங்க, எங்க அக்கா கறி வாங்கின சொன்னாங்க, திட்டுவாங்க அப்புறம்.
ஏய் பூசணி அமைஞ்சு ஓட்டுற போறான், புடுறான் அவனை.
மகனே, உங்க வீட்டில் நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது, அதை தீர்த்து வைப்பார் குருஜி. நான கண்ணில் எல்லாத்தையும் கணித்து விட்டார்.
அமரு மகனே அமரு.
சாமி அமரன் படம் போன வாரமே பார்த்துட்டேன்.
ஏப்பா அமருன்னா அமர படம் இல்லப்பா, உட்கார சொன்னாருப்பா, உட்காருப்பா.
ஓ உட்கார சொன்னீங்களா? அதை குந்துன்னு சொன்னா குந்திருப்பேன்.
மங்களம் உண்டாகட்டும் மகனே.
மங்களமா? எனக்கும் இன்னும் கல்யாணம் ஆகல, எந்த ஏரியான்னு சொல்லுங்க, நான் போய் பிக்கப் பண்ணிக்கிறேன்.
ஏப்பா மங்களம்னா உங்க வீட்டுல நல்லது நடக்குன்னு சொல்றாருப்பா.
ஓஹோ அதெல்லாம் இருக்கட்டும், நீங்க எந்த ஊர் சாமியாரு?
ஏப்பா பேட்டு சாமியார் கேள்விப்பட்டதுல உலகம் முழுவதும் ஃபேமஸ்பா.
உலகம் ஃபுல்லா பேட் வச்சுட்டு இருப்பாரு MS தோனியா, அவர் தான் ஃபேமஸ். இவர் கூடவா ஃபேமஸ்?
அவர் கிரிக்கெட்ல ஃபேமஸ்பா. இவர் எதுக்கு ஃபேமஸ் தெரியுமா? கல்யாணம் ஆகாத பொண்ணை பார்த்தா உடனே கல்யாணம் ஆயிடும், அதுக்கு தான் ஃபேமஸ் இவரு.
இவன் கல்யாணம் பண்ணிப்பானா என்ன? சாமி
மவனே, உங்க வீட்டுல இன்னும் கல்யாணம் ஆகாத பொண்ணு இருக்குது தானே?
ஆ கரெக்டா சொல்றாரு. எப்பா உண்மையாலே இவர் சொல்றது உண்மையா?
எப்படா கரெக்டா சொல்ற?
எப்படி இருந்தாலும் எல்லார் வீட்லயும் கல்யாணம் ஆகாத பொண்ணு ஒண்ணு இருக்கும், அதை வச்சுதான் சொன்னேன்.
ஏதோ புலவுல அச்சு விட்டுக்கிறப்போ.
ஆமா
சாமி நீங்க சொல்றது ரொம்ப கரெக்ட் சாமி. ஒரு அக்கா இல்ல ரெண்டு அக்கா இருக்குது இப்படி இப்படி.
சரி கவலைப்படாத, ரெண்டுத்தையும் முடிச்சிடலாம்.
என்ன அதே முச்சிடலாமா?
அவர் கல்யாணத்தை பேசி முச்சிடலான்னு சொன்னாருப்பா.
கல்யாணத்தை பேசி முச்சிடலான்னு சொன்னீங்களா சாமி?
ஆமா மகனே, அதை தான் சொன்னேன். இப்ப இருக்கிற காசை கொடுத்துட்டு போ, மீதி அப்புறம் வாங்கிக்கிறேன்.
சாமி அது கறி வாங்க அக்கா குத்துது.
எப்பா காசு இருக்கட்டும், போய் அக்காவை கூட்டணுவா, கல்யாணத்தை முடிச்சுட்டு கறி விருந்தே சாப்பிடலாம்.
ஓ அப்படியா?
சரி சரி சரி, இங்கே இருங்க சாமி, நான் போய் வீட்டில் அக்காவை கூட்டின்னு வந்துடுறேன்.
மச்சான் போனா வருவானா?
அவன் போற வேகத்தை பார்த்தா கண்டிப்பா வருவான் மாப்பிள.
ஃபர்ஸ்ட் இந்த விஷயத்தை போய் அக்கா கிட்ட சொல்லணும். அக்கா அக்கா,
ஏன்டா அப்படி கத்துற? இங்கதான்டா இருக்கிறேன். என்னடா
உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்றேன், இதை கேளுங்க.
முக்கியமான விஷயம் இருக்கட்டும், காசு கொடுத்து அனுப்பிச்சேன்ல, கறி எங்க? வெறும் கையை வீசின்னு வந்திருக்க.
ஏக்கா கறியை பத்தி பேசுறீங்க, கறி விருந்தே சாப்பிட போறோங்க நம்ம.
என்னடா எதனா கல்யாண மண்டபத்துல போய் பார்த்துட்டு வந்துட்டியா என்ன?
உனக்கு இதே வேலையா போச்சு, ஓசியில துண்டுறதுலே நினச்சிட்டு இருக்க.
சரி என்ன விஷயம் சொல்றா, காசு எங்க?
கறி வாங்கிறதுக்காக ரோட்ல போனேன்னா அங்க ஒரு பேட்டு சாமியார் வந்தாருக்கா. அவரை பார்த்தேன், எல்லாமே சொன்னார்க்கா. அவருக்கு ஞானக்கல்லாம் இருக்கான். அவருக்கு தான் 200 ரூபா கொடுத்துட்டேன்க்கா.
எவன்கிட்டடா 200 ரூபாய் ஏமாத்திட்டு வந்த?
ஏக்கா அவர் ரொம்ப சக்தி வாய்ந்த சாமியாரு.
அவர் சக்தி வாய்ந்தவர்னு உனக்கு எப்படி தெரியும்?
ஏக்கா உங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப நாளா கல்யாணம் ஆகாம இருக்குல்ல, அதை கரெக்டா சொல்றாருக்கா. ஆமாக்கா, அதனால தான் 200 ரூபா போட்டு வந்தேன்.
சரி வாடா போய் பார்க்கலாம், நம்ம 3 பேருமே போலாமா?
ஆமாக்கா வாங்க, கையோட
ஏ தனக்கிளி பாத்திரம் அப்புறமா தேய்ச்சிக்கலாம், வா ஒரு சாமியாரை பார்க்கணும்.
வாங்கக்கா, சாமியார் டக்குன்னு போயிடுவாரு. அக்கா வாங்கக்கா.
வாடி கம்முனு வா. எங்கடா கூட்டிட்டு வர?
ஏக்கா இங்கதான்க்கா இருந்தாங்க ரெண்டு சாமியாரும். நோ, இங்க சாமியார் இருந்தாரு எங்கண்ணா? ஐயோ அப்படி போயிட்டாங்களாங்க்கா. வாங்கக்கா போய் பார்க்கலாம்.
சரி வா.
அதான் நான் முதலே கூப்பிட்டேன் வாங்கக்கா வாங்கக்கான்னு. அதோ இருக்காரு பாருக்கா சாமியாரு.
டேய் இந்த மையானத்துல கூட்டின்னு வர அவன் அவனோ ஜாங்கிரி போட்டு வச்சிருக்க போறானுங்கடா.
ஏக்கா இங்கேயே ஜாங்கிரி இருக்கு பாருங்க, பார்த்து வாங்க.
சின்ன வீடா வரட்டுமா பெரிய வீடா வரட்டுமா, இந்த சாமியாருக்கு எந்த வீடு பிடிக்குமா, இந்த சாமியாருக்கு எந்த வீடு பிடிக்குமா?
டேய் மாப்பிள, தகடப்பா மூஞ்சி ஆளை கூட்டின்னு வருதுடா.
ஏய் ஆமாண்டா வராங்கடா, லிங்கரிட்ட உட்கார்றா.
ஏக்கா பச்சைக்கிளி அக்கா, இவர் தான்க்கா நான் சொன்ன சாமியாரு. சாமி நான் சொன்னல எங்க அக்கா பச்சைக்கிளி தங்கக்கிளி இவங்களுக்கு தான் கல்யாணம் ஆகல சாமி.
டேய் அவங்க பேசுறாங்க, நீ அதை கூட காதுல வாங்க கம்முனுக்குற.
டேய் தங்கலி நல்லா இருக்குடா அழகா.
ஏ தம்பி, அவரு பேட்டோட பார்க்கும்போது விராட் கோலி மாதிரி நல்லா அழகா இருக்காருல்ல.
நல்லா சீக்கான கருங்கோழிமா இருக்கான், இவன் போய் விராட் கோலியா? ஏக்கா கேட்டியா?
மூத்தவ இருக்கிறான்னு கூட பயம் இல்லாம இருக்கிற.
டேய் அங்கேயே பார்க்காதடா, பணத்தை வாங்கணுமா ஆட்டிய போட்டோமான்னு இருக்கணும்டா. பொண்ணு மேட்டில் பொண்ணை உதவாங்க விட்டுறதுடா, என்ன உடம்பு தாங்காதுடா.
மாப்பிள்ள எனக்கும் 40 வயசு ஆகுது இல்ல, காலாகாலத்துல ஒரு கல்யாணம் நடக்கணும்ல எனக்கும்.
டேய் உனக்கு கல்யாணம் நடக்குதோ இல்லையோ, எனக்கு கர்மாந்திரி தான்.
என்னடா கேள்றா.
சாமி சும்மாவே பார்த்துக்கிட்டே இருக்கீங்களே சாமி, எங்க அக்காவுக்கு கல்யாணம் ஆகணும், ஏதாவது ஒரு பரிகாரம் சொல்லுங்க சாமி.
மாப்பிள்ள இப்போதான் வைக்கு வந்துக்கிறாங்க, ஏதாவது பரிகாரத்தை சொல்லிட்டு பணத்தை கரடா.
அம்மா 3 பேரும் அந்த மரத்தை 3 சுத்து சுத்துங்க, கண்ணை மூடிக்கினே சுத்தணும்.
சாமி எங்க அக்காவுக்கு ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகணும்னா 3 சுத்துனா 30 சுத்து கூட சுத்துறோம் சாமி. அக்கா வாங்கக்கா போய் சுத்துவோம்.
வாடா போ.
மாப்பிள்ள எனக்கு தாகமா இருக்குது, நம்ம தண்ணி விஷயம் வந்துடுறேன்.
ஆ சீக்கிரம் வந்துரும் மாப்பிள்ள.
மூணு சுத்து முதிச்சு. ஏக்கா, மூணு சுத்து ஆயிடுச்சு, ரெண்டு பேரும் நில்லுங்க. ஆ,
எங்கடா தங்கச்சியே?
எங்கக்கா தங்கக்கிளியே? தங்கக்கிளி, தங்கக்கிளி!
தங்கக்கிளி,
ஐயோ, இந்த மரத்துல கூட மறையாது அது. எங்க தங்கக்கிளியே?
தங்கக்கிளி, சாமி, சாமியை காணோம்.
சாமி, ஆ, சாமியும் காணோம்.
தண்ணி குடிக்க போனவன் ஆளையே காணோம். இவங்க வேறு சுற்றி முடிச்சு வந்துங்கிறாங்க.
எங்கடா எங்க அக்கா?
எங்கடா எங்க தங்கக்கிளி காணோம்?
தங்க கிளியே காணோமா? தண்ணி குடிக்க போறேன்ட்டு தங்க கிளியை தூக்கின்னு ஓடிட்டானோ.
எங்கடா அந்த சாமியாரு?
போடா சாமியாரே,
தண்ணி குடிக்கிறேன்னு போனாங்க.
என்னது தண்ணி குடிக்கிற எங்க அக்காவை கூப்பிட்டு போயிடுவான்.
தண்ணி குடிக்க போனாலும் எல்லாம் ஃப்ராடுங்களா? ஃப்ராடுங்களா? ஃப்ராடுங்களா?
விட்டானே.